திமுக முதலமைச்சர் மு க Stalin அவங்க வந்து அவதூறு வழக்கு வந்து போடுறாங்க. யார் மேலேனா முன்னாள் முதலமைச்சர் மேலேயும் Annamalai சார் மேலேயும் ரெண்டு பேர் மேலேயும் அவதூறு வழக்கு போடுறாங்க. எதற்காக அந்த வழக்கை போடுறாங்கன்னா, ஜாஃபர் சாதிக்கோட கேஸில் வந்து முதலமைச்சர் Stalin ஐ வந்து சம்மந்தப்படுத்தி பேசுறதுனால அவதூறு வழக்கு வந்து போட்டிருக்காரு. அதுக்கு வந்து அண்ணாமலையார் வந்து பதிலடி தராங்க. என்னன்னு சொல்லிட்டுனா, இருக்கும் உண்மையை பற்றி பேசுனா அவதூறு வழக்குன்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஜாஃபர் சாதிக்கும் திமுக முதலமைச்சர் மு க Stalin உக்கும் சம்மதம் இருக்குது. அவங்க கூட பல புகைப்படமும் எடுத்திருக்காங்க. Stalin அவங்க மகன் மற்றும் மருமகள் எல்லாருமே வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க ஜாஃபர் சாதிக் அவங்க கூட. Annamalai சார் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மேலே கேஸ் போடுறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் Stalin அவங்க வந்து சரித்திர புக்கை முத படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எதற்கு என்னென்ன வழக்கு போடணும், ஃபஸ்ட்டு கேஸ் வந்து அது மேலே போடுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை. இருக்கிற உண்மையை பற்றி இப்போ சொன்னால் கேஸ் வந்து போடுறாங்க. கிரிமினல் டிஃபமினேஷன்ன்ற கேஸை வந்து போட்டிருக்காங்க. முதலமைச்சர் Stalin அவங்க வந்து தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து வெளிப்படையாக சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க மறைமுகமாக வந்து கேஸ் போடுறது வந்து ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு Annamalai சார் வந்து சொல்லியிருக்காங்க. Annamalai சார் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்குமே முதலமைச்சர் Stalin அவங்க வெளி வந்து அவரை இன்னும் ஒரு பேட்டி கூட தரல. ஜாஃபர் சாதிக்கோட கேஸ்க்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அவர் வந்து எந்த ஒரு பேட்டியும் தரல. அதே போல் சென்னையில் வந்து ஒரு வீட்டில் வந்து லேபாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. Annamalai சார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மெத்து தயாரிக்கணும்னா வந்து அதுக்கு வந்து மிக மிக முக்கியமானது ஒரு லேபு. லேப் வந்து சென்னையில் இருக்குது. இன்னும் பல இடத்துல வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அதிரடி சோதனை பண்ணக்குள்ள லேபெல்லாம் மாட்டிட்டு இருக்குது. இதே வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சி அவங்க வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பார்டர் ஸ்டேட்டில் தான் வந்து ட்ரக்கை பிடிப்பாங்க. இந்த இமாச்சலியா, உத்தர இமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்ட் இந்த மாதிரி பிளேஸில் தான் ட்ரக்ஸை வந்து பிடிப்பாங்க. பார்டர் பிளேஸில் ட்ரக்ஸை பிடிச்சி அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதே போல் ஜாஃபர் சாதிக் வந்து அயலக அணி அயலகணித்துறையில் வந்து ஒரு பொறுப்பாளராக வந்து இருந்தவங்க. அதே போல் திமுகவில் ஒரு உறுப்பினராக இருந்திருக்காங்க. இந்த இந்த கேஸில் வந்து ஜாஃபர் சாதிக்கை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எதுவுமே பிடிக்கல. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து ட்ரக்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. கல் கஞ்சா அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயும் தயாரிக்கிறதில்ல. ட்ரக்ஸுன்றது வந்து வெளியிலேருந்து தான் வருது. அதே போல் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து ட்ரக்ஸ் வந்து பிடிபட்டிருக்கு ஸ்டேட்டில் வந்து. இதெல்லாம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். அதே போல் முன்னாள் முதலமைச்சர் பல கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. அதை வந்து சரியான வகையில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு Annamalai சார் வந்து விமர்சனமாக சொல்கிறாங்க. போல் தமிழ்நாடு அரசு வந்து எதுவுமே ட்ரக்ஸ்க்காக இவங்களை வந்து சப் பிடிக்கல. இது வந்து மத்திய அரசு தான் வந்து என்சிபி டீம் தான் வந்து ஜாஃபர் சாதிக் கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இன்றைக்கி வந்து பல விஷயம் உண்மைகளை வந்து மக்களிடம் வந்து கொண்டு சேர்க்கிறாங்க. Annamalai சார் என்ன சொல்கிறாங்கன்னா, Stalin அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த கேஸ்க்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வாயால் வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லாமல் அவர் வந்து என் மேலே வந்து வழக்கை தொடர்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து அவர் செய்கிற மிகப்பெரிய தவறு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து Annamalai சார் மேலே கேஸ் போகிறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை, என் மேலே கேஸ் போகிறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு Annamalai சார் வந்து மு க Stalin மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.